கும்பராசி காலபுருஷனுக்கு பதினொன்று. கண்ணீர் கணீர் கண்ணீர் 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 கண்ணீர். அதாவது கும்பம் முள் குத்தும் போது வலி தாங்காமல் கத்தி கதறுகிறோம். ஐயோ குத்திருச்சே. அந்த ஊசி போடும்போது பாருங்க, நம்ம அப்படி இருக்க மாட்டோம். ஆஹ் அதோட சரி. அதே மாதிரி பாருங்க, கல்லு தட்டும் போது ரத்தம் வந்துடும். ஒரு முள் குத்தும் போது தாங்கி இருக்கிறோம். அப்ப இது எல்லாத்தையும் கஷ்டம், எல்லா கஷ்ட நஷ்டத்துக்கும் மன உறுதின்னு ஒண்ணு வேணும். அந்த மன உறுதி மிக்கவர், எந்த வேள்வி எந்த கேள்வி எந்த பதிலும் சொல்ல தயாரா இருக்கக்கூடியவங்க கும்பராசிக்காரவங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடியவங்க கும்பராசிக்காரவங்க. எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். ஆக்கலும் சரி, அழித்தலும் சரி, பழித்தலும் சரி, மழித்தலும் சரி, எல்லாத்துக்கும் கீழ்நிலையும் இருக்கும் மேல்நிலை வரையும், கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வரையும். அதுதான் சனீஸ்வரன் சம்பந்தப்பட்டதாச்சே. மகரமும் கும்பமும் சனி சம சம்பந்தப்பட்டது இல்லையா? அப்ப சகலமும் வெற்றி என்ற உணர்வை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்க, வெற்றி என்ற உணர்வை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்க கும்பராசிக்காரவங்க. கடந்த காலங்கள் முள்ளு மட்டும் இல்லை, கடந்த காலங்கள் எத்தனையோ துன்பங்கள். எது எங்கே போனாலும் யார் நிக்கிறது? அவர் தான் நிற்பார். சனீஸ்வர பகவான் தடுத்துட்டு இருப்பார். ஏன்னா அவருடைய வீடு, அவருடைய சொந்த வீடு, அவருடைய கடமையை செய்வார். சொந்த வீட்டுக்கு தான் கடமையை செய்வாங்க. வாத்தியார் பிள்ளைகள் பாருங்களேன், அவங்க பிள்ளைய ரொம்ப கண்டிஷனா வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப கண்டிஷனா வளர்க்கணுங்க என் பிள்ளைய அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் பிள்ளைய கண்டிஷனா வளர்க்கிறாரு. அப்ப கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இனி வரக்கூடிய இந்த நேரம், எந்த நேரம், இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு அப்பாடி எல்லாத்தையும் விட்டுட்டு விரயச்சனியா இருந்து கஷ்டப்பட்டீங்க. விரயச்சனி வேண்டியது எதுவுமே இது கிடைக்கல. வேண்டா வெறுப்போட இருந்தீங்க, குடும்பத்துல வெறுப்போட இருந்தீங்க, குழந்தைகள்கிட்ட வெறுப்போட இருந்தீங்க, பொருளாதாரத்துல வெறுப்போட இருந்தீங்க, வாகனத்துல வெறுப்போட இருந்தீங்க, தொழில்ல வெறுப்போட இருந்தீங்க. இப்ப தள்ளி எல்லாத்தையும் விட்டுட்டு மீனத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டீங்க. மீனத்துல போய் சேர்த்து விட்டாச்சுப்பா. அப்ப மீனத்துக்கு சேர்த்து விட்டா கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுறீங்கல்ல, கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுறீங்க. அப்ப ரிலீஃப் ஆகும்போது என்ன ஆகுது? வாழ்க்கை கொஞ்சம் வழி கிடைக்கின்றது, ஒரு வழிகாட்டி உங்களுக்கு அமைகின்றது. எந்த மாதிரி வழிகாட்டி? பாதச்சனியாக மாறுகின்றது. பயனுள்ள சனீஸ்வரர் வந்திருக்கிறார். விரயச்சனத்திலையும் ஜென்மச்சனிலையும் உங்களை எல்லாத்தையும் இழக்க வச்சு இப்போதுதான் அதை காம்பன்சேஷன் பண்ண வர்றார். இப்பதான் உங்களுக்கு அதை காம்பன்சேஷன் பண்ண வர்றாரு.
கருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், பெட்ரோல் சம்பந்தப்பட்ட தொழில், நிலக்கடலை சம்பந்தப்பட்டது, மரங்கள் சம்பந்தப்பட்டது, ஏஜென்சி சம்பந்தப்பட்டது, வெளிநாடு, சதயம், துலாம், மிதுனம். நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், மிதுனமும் சரி, துலாமும் சரி, சதயம் சரி, அதாவது கும்பம், மிதுன ராசி, துலாம் ராசி, கும்ப ராசி, இவங்களும் வெளிநாட்டுக்கு போயே ஆகணும். இவங்களும் அந்த பிளைட்ல போயே ஆகணும். பிளைட்டு தொட்டுட்டாது வாங்க வந்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்துல. கேட்டீங்கன்னா, நான் எங்க பிளைட் பண்ண பிளைட்டாவது பார்த்துட்டாவது நான் வந்துட்டேனே அப்படின்னாலும் சொல்லுவாங்க கிராமத்துல. இப்பெல்லாம் கிராமம் எல்லாம் கிராமம் நகரத்துக்கு வித்தியாசம் தெரியல, கிராமத்துக்கும் நகரத்துக்கும் வித்தியாசம் தெரியல, எந்த தெரு எந்த ஊரு என்னன்னு வித்தியாசம் தெரியல. அவ்வளவு உன்னிப்பா நம்ம போகணும், அவ்வளவு தேடுதல் ஆகிவிட்டது நாகரிக உலகத்தில். ஆக கும்பராசிக்கு இப்போது உங்களுடைய பாதச்சனி பலனுள்ள சனியாக மாறிவிட்டது, பயனுள்ள சனியாக மாறிவிட்டது, பண்பட்ட சனியாக மாறிவிட்டது. உங்களுடைய தசாபுத்தி, நேயர்களுடைய தசாபுத்தி உங்களுடைய ஜாதகத்தை கணித்து கொண்டு கண்டிப்பாக அதை பரிசோதித்து பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினை, இவ்வளவு நாள கஷ்டப்பட்டதுக்கு இப்போ ஒரு நல்லதொரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் சனீஸ்வரர். ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டுக்கு போயிட்டார். ரெண்டாம் இடம் எது? ரெண்டு நாளே என்ன? தனம், தானியம், கீர்த்தி, வண்டி, வாகனம், மனை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம். பன்னெண்டு பாவகத்துல ரெண்டாம் இடம் மட்டும் கெட்டு போக கூடாதுன்னு நிறைய நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அந்த இரண்டாம் இடத்துக்கு அவ்வளவு வேல்யூ உண்டு. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மட்டும், உங்க தொழிலை மட்டும் வச்சுக்க, வேள்வி, கலசங்கள், சிற்பி, சுவாமி, சுதை வடிவங்கள், இந்த மாதிரி விளையாட்டுத்துறை, சாகசங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைஞ்சிருக்குதுங்க. இப்படி எல்லாம் எடுத்து நடத்தி கண்டிப்பாக திருக்கொள்ளிக்காடு வழிபாடு, திருக்கொள்ளிக்காடு தயவு செய்து போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போங்க, திருக்கொள்ளிக்காடு பாதச்சனிக்காரங்க ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. கச்சனம், திருவாற்றூர் திருத்துறை, திருவாற்றூர் திருத்துறைப்பூண்டி இடையில கச்சனம்னு ஒரு ஊர் வரும். அந்த கச்சனம் பக்கத்துல போனீங்கன்னா திருக்கொள்ளிக்காடுங்கிற ஒரு அற்புதமான அக்னீஸ்வரர், மங்களத்தை கொடுக்கக்கூடிய உழைப்பாளி யார் அப்படின்னா சனீஸ்வரர். அது எங்கே அதுக்கு பட்டம்னா திருக்கொள்ளிக்காடு. அப்படிப்பட்ட பட்டாத அப்படிப்பட்ட திருக்கோயில் சென்று வழிபாடு பண்ணுங்க. வன்னி இலையில கண்டிப்பாக பாதச்சனியும் சரி, ஜென்மச்சனியும் சரி, அடுத்து விரயச்சனியா இருக்கக்கூடிய மேசமும் சரி, வன்னி இலைய மாலையா கட்டி போடுங்க. வன்னி இலையில பாதத்துல போடுங்க. போட்டு அவருடைய காயத்ரி மந்திரம், அவருடைய மந்திரங்களை பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறையும்.
உங்க தசாபத்துக்கு தகுந்தவாறு உங்க உங்களுடைய உங்க ஆரஸ்கோப்ப உங்களுடைய ப்ரிடிக்ஷனுக்கு தகுந்த அதனுடைய தாக்கங்கள், நவக்கிரகத்தினுடைய தாக்கங்கள் குறையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. விநாயகர் வழிபாடு கண்டிப்பா தடையை, அது ஏற்கனவே தடை, ஏற்கனவே காரிய சித்தி மாலை ஒரு சித்தி பெறுவதற்கு, தடையை அகற்றுவதற்கு விநாயகருடைய காரிய சித்தி மாலையை கண்டிப்பாக சிம்மராசியும் சரி, கும்பராசியும் சரி, மீனராசியும் சரி, மேசராசியும் சரி, இவங்க எல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். காரிய சித்தி மாலையை மறந்துடாதீங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு கும்பராசிக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வந்துடுவாங்க. கும்பராசிக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் பயனுள்ள பர்சன்ட், பயனுள்ள மா-, காலங்களா மாறுது. ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வந்துடுது. கருப்பு சம்பந்த பொருள் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், யோக நம்பரு. கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்கள் வசந்த காலங்கள் தான், அதுல மாற்று கருத்து அல்ல.